திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. கிளாப் பண்ணுங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, ten. Clap பண்ணுங்க. ஏ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு அக். கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. தம்பி எல்லாம் படிச்சு முடிச்சிட்டாரு. A B C D E F G G.